ஒரு ரொம்ப சிம்பிளான கடம்பா ரெசிபி, ஒரு 4-5 இன்க்ரீடியன்ஸ் வச்சே பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி டேஸ்டான ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடம்பாவை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு ஃபுல் பூண்டை நம்ம வந்து பொடியை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 100லேருந்து 150 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டும் தான் அந்த கடம்பாக்கு டேஸ்ட் கொடுக்குற இன்க்ரீடியண்ட்டே. இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு பொடியாக நறுக்குனா பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கழுவி வச்ச கடம்பாவை சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக பெப்பர் சேர்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணுறேன். அது சும்மா கலருக்காக தான் ஆட் பண்ணுறேன். இதில் காரம் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர்னால தான் அந்த காரமே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலரி கொடுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட ஆட் பண்ண வேணாம். இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அது தண்ணி நல்லா விடும். அந்த தண்ணியிலே இந்த கடம்பா நல்லா வெந்து வந்துடும். தண்ணி விட்டுட்டிங்கன்னா கடம்பா வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் தண்ணி விடாமல் அப்படியே ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இன் பிட்வீனில் நம்ம கலரி கலரி கொடுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு நம்ம கலரி கலரி கொடுத்தோம்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி ஒரு சுக்கா பதத்துக்கு வந்துடும். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கணும்னா ஒரு சூப்பரான கடம்பா ஃப்ரை ரெசிபி, ரொம்ப ட்ரையான ஒரு ரெசிபி. இது ரொம்ப ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள்.